இது இப்போ நாங்கள் இப்போ வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் இங்கே வந்து வெளியேறினாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இடையில தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் வெளியேறி அப்புறம் இடையில இருக்கா தொண்ணூறாம் ஆண்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு முழுமையான இடம்பெயர்வு.
போர்த்துகீசியக்காரர் ஒல்லாந்தக்காரர்கள் இடிக்கப்பட்டு தான் அது அங்கே அங்கே கொண்டு போகப்பட்டது. அதுக்கு பிறகு இங்கே கொண்டு போய் இங்கே திருச்சென்னம்பலம் அங்கே கொண்டு இடத்துல வச்சு பிறகு ஆறுமுக ஆறுமுகநாவலற்ற காலத்தில் தான் அந்த கோயில் கட்டப்பட்டது, சிவன் கோயில்.
மெயின் ரோட்டில் கிருஷ்ணன் கோயில் எங்கே போகிறது? புன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போகணும், இல்லாட்டி மருதனாமடம் போகணும். அப்போ இதில் இருக்கிற கோயில், இதில் இருக்கிற கோயில் எங்களுக்கு என்ன?
எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நான் சின்ன வயதிலே இந்த கிருஷ்ணன் கோயிலில் வந்து பன்னெண்டு வயதிலே புக்கை வாங்கி சாப்பிட்றேன்.
ஒரு என்ன கடல் கொந்தளிப்போ காற்றோட வந்து கப்பல் வந்து இந்த கோயிலுக்கு நேராக கடலில் வந்து அடைஞ்சிருக்கு. இப்போ அவர் வந்து ஆக்களை போட்டு அந்த கப்பல் எடுக்கிறதுக்கு முயற்சியாக எடுக்க எடுபட மாட்டேன்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கீரிமலையில் இருக்கக்கூடிய பொயிட்டி என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயிலை விடுவித்திருக்கின்றார்கள். அந்த கிருஷ்ணன் கோயில் இருக்கின்ற அந்த வளாகத்தை சென்று பார்ப்பதற்கு மக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து இங்கே வந்து மக்கள், இந்த ஊரை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இந்த கோயிலை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கிறோம். நாங்களும் இந்த கோயிலை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். உங்களுக்கு அதை அந்த விஷயங்களை காட்டுறோம்.
இது இப்போ நாங்கள் இப்போ வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் இங்கே வந்து வெளியேறினாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இடையில தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் வெளியேறி அப்புறம் இடையில இருக்கா தொண்ணூறாம் ஆண்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு முழுமையான இடம்பெயர்வு. அப்போ இது வந்து இதில் வந்து போயிட்டு ஒரு கிராமம்ன்ற ஒரு கிராமம், போயிட்டு கிராமம் காங்கேசந்துறைக்கும் கீரிமலைக்கும் விடப்பட்ட இட இந்த கோயிலும் அமைஞ்ச இடம் வந்து போயிட்டு தான். அப்போ அந்த கிராமத்து மக்கள் இந்த குலதெய்வம் வந்து கிருஷ்ணர். அப்போ அந்த மக்கள் தான் இந்த கோயிலை வந்து பராமரித்து புனர்தானம் செய்து கொண்டு இருந்தவ. இந்த பிரச்சனை வந்து அதை வந்ததோட எல்லோரும் இடம்பெயர்ந்து கீரிமலை இலும் இருக்கிறோம், வேறு கிராமங்களும் போய் குடியேறிக்கிறோம். அவை என்ன அவை தான் இந்த கோயிலை பிரதானம் செய்து கோயிலை முன்னேற்றினா அவை தான். ஆனால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது வந்து வடிவேலு மேத்திரி, வெள்ளோட்டுத்துறையை சேர்ந்த வடிவேலு மேத்திரி என்ற ஒரு தான் கட்டினவர். அவர் வந்து பாய்மர கப்பல் வச்சு வியாபாரம் செய்தவர். அப்போ அவர் கப்பல் வச்சு வியாபாரம் செய்து கொண்டு இருக்க ஒரு என்ன கடல் கொந்தளிப்போ காற்றோட வந்து கப்பல் வந்து இந்த கோயிலுக்கு நேராக கடலில் வந்து அடைஞ்சிருக்கு. அப்போ அவர் வந்து ஆக்களை போட்டு அந்த கப்பல் எடுக்கிறதுக்கு முயற்சியாக எடுக்க எடுபட மாட்டேனோடு. அப்போ அவர் ஒரு நேர்த்தி வச்சுக்கிறார். அவர் தான் ஏதோ ஒரு மனதுக்கு ஒரு நேர்த்தி, அந்த கப்பல் எடுபட்டால் தான் ஒரு கிருஷ்ணன் கோயிலை இங்கே கட்ட போ கட்டுவேன் அன்று சொன்னோன்னே அந்த கப்பல் எடுபட்டு அவர் கப்பலை கொண்டு போய் எடுத்து கொண்டு போயிட்டார். போயிட்டு அவர் தான் அந்த கோயிலை கட்டினவர். அவர் தான் அந்த கோயிலை கட்டினார். அதே பிறகு இந்த கிராமத்து போயிட்டு கிராமத்து மக்கள் தான் இந்த கோயிலை பிரதானம் செய்தார்.
மற்ற என்னென்னால் முந்தின இப்போ இந்த கா இந்த காங்கேசன் ரோட் வந்து முந்தி இப்படியே நேராக காங்கேசன் ரோடு இப்போ மயிலட்டி பரத்துறையெல்லாம் போனேன். அப்போ எல்லா இந்த ஊர் மக்களோட வேறு வெளியிடங்களிலும் இருந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி நாள் அதுகளுக்கெல்லாம் பெருகணும். வைகுந்த ஏகாதசி எல்லாம் பெரிய சிறப்பாக நடக்கும். எல்லா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வழியாக்கள் எல்லாம் வந்து இந்த பொங்கி பூஜைகள் எல்லாம் செய்து போயினோம்.
நாங்கள் இருக்கிற காலத்தில் வந்துட்டோம் கோயில் அடிக்கு. அவ்வளோ காண நீ எல்லாம் புனரமைப்பு செய்து ஃபுல்லாக கோயிலை பாலஸ்தானம் பண்ணி கோயிலை திருத்தம் தொடங்க போகிறோம். இந்த கோயில் வந்து தம்பி இப்போ இந்த இந்த உள்வீதி வந்து ஒரு பெரிய, நீங்கள் நின்றால் எட்டி பார்க்க எட்டி தான் கும்பிடணும். இதுக்கு பேர் சிமெண்ட் ஃபேக்ட்ரியார்கிட்ட காய்ச்சி கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டி தான் உலகத்துக்கு லெவலாக்கினேன். இந்த அளவு அப்படி ஆழம். இதில் மூன்று படி. இப்போ நாங்கள் கோயிலுக்கு ஏறி வாரத்துக்கு மூன்று படி வச்சு தான் ஏறி வரோம். பள்ளம் அவ்வளோ பள்ளம் அவ்வளோதையும் லெவலாக்கி செய்து செய்து கொடிக்கம்பம் எல்லாம் இப்போவும் இருக்குது. கொடிக்கம்பம் கொடியேற்றுறது கொடிக்கம்பம் எல்லாம் சீவி எல்லாம் தயார் பண்ணி கொண்டிருக்க தான் பிரச்சனை யுத்தம் தொடங்கி அப்படியே விட்டுட்டு ஒழுக்கிட்டாங்க. இப்போ திரும்ப வந்திருக்கிறோம். திரும்ப எல்லாம் ஃபுல்லாக புதுசாக செய்ய இருக்குது.
தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து இந்த கோயில் விடுபட்டிருக்கு.
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு கொடுக்கப்பட்டிருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த கோயில் எல்லாராலும் போற்றப்பட்ட இடம். இது வந்து சரித்திர பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில் இது இதுதான் உண்மையான கீரிமலை. இந்த கிருஷ்ணன் கோயில் இருக்கிற இடம்தான் உண்மையான கீரிமலை.
மலைன்ற பேர் வர்றதுக்கான காரணம்
இது
கீரிமலை அங்கே வந்து அதை திருப்பதி மாதிரி
அது கொண்டு போய் உருவாக்கினது. இது இயற்கை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முந்தி,
இல்லை, ஐம்பது எங்களுக்கு ஐம்பது அறுபத்தஞ்சி வயசாச்சு.
அறுபத்தஞ்சு
அது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு கோயில்.
நூற்றம்பது வருஷம் அதுக்கு மேற்பட்டது. அஞ்சூ அஞ்சூறு வருஷத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு தான் சொல்ல வேணும்.
மகாபாரத காலத்திலிருந்து வந்த இந்த மாதிரி தான் இந்த
வரலாற்று
இந்த வரலாறு இருக்குது.
சரித்திரம் சொல்லு.
அப்படியான ஒரு கோயில் இந்த இதுக்குள்ளே வந்து மாட்டப்பட்டு போச்சு. கோயில் நல்ல ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு இருந்தது. நாங்கள் எல்லாம் கமிட்டியால் கமிட்டியை உருவாக்கி கோயிலை அவர் அந்த கோயிலை வச்சிருந்தது எங்கள்கிட்ட தந்தது. நாங்கள் அதிலேருந்து கோயிலை நல்ல மாதிரி வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். இந்த பிரச்சனை வந்ததால் எல்லோரும் விட்டுட்டு ஓடினார். ஓடின உடனே அவர் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் இப்படியே இருக்கிறார்.
முப்பத்தி நாலு வருஷம்.
சரியான கவலையும் வேதனையும். ஆனால் இன்றைக்கு அவர் ஒரு வழி பண்ணி விட்டுருக்கிறார். ஒரு இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ளேயே அவர் அந்த இடத்துக்கு வருவார்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு வந் வருவார் கட்டாயம். வந்தால் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. குடிக்கம்பம் ஏற்றி கும்பாபிஷேகம் செய்து அவ்வளோ செய்ய கிடக்கு. இனி அதான் அந்த அதாவது வந்து பாலஸ்தானம் பண்ணணும். இனி கோயிலை சாமி எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு பாலஸ்தானம் பண்ணி பிறகு கும்பாபிஷேகம் செய்து அதில் கொடியேற்று திருவிழா செய்தால் தான் கோயில் அந்த இடத்துக்கு வரும்.
இதுக்கு இஞ்சால ஒரு பெரிய சிவன் கோயில் உண்டு கடற்கரையில்.
அஞ்சூறு அஞ்சூறு வருஷ அஞ்சூறு வருஷ கோயிலை
மற்றது சடையம்மா சமாதியும் இதுக்குள்ள தான் கிடக்கு. அதே நேர அதே அதே நேரத்தில் இந்த கீரிமுகம் குதிரைமுகம் மாறின குண்டும் உங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இருக்குது.
இங்கே தான் இருக்குது. அது பிளக்
அதெல்லாம் இப்போ அங்கே கொண்டு போய் வச்சுக்கிறதெல்லாம் படுபட்ட போய். அது பிறகு இப்போ நாங்கள் அறிஞ்ச காலத்துக்கு கொண்டு போய் வச்ச சாமான் இது அந்த காலத்தில்.
அது பிளக்கத்து
இதுலேயே ஒரு குகையும் ஒன்று இருக்குது. உண்மையாக வந்து இந்த நகுலேஸ்வரம் என்ற கோயிலே கோயிலே வந்து இங்கே தான் இருந்தது. போர்த்துகீசர் காலம் ஒல்லாந்தர் காலத்தில் இடிக்கப்பட்டு தான் அது அங்கே அங்கே கொண்டு போகப்பட்டது. அதுக்கு பிறகு இங்கே கொண்டு போய் உங்கள் திருச்சென்னம்பலம் என்ற அங்கே கொண்டு இடத்துல வச்சு பிறகு ஆறுமுகற்ற ஆறுமுகநாவலற்ற காலத்தில் தான் அந்த கோயில் கட்டப்பட்டது, சிவன் கோயில். அதுதான் உண்மையான சரி.
அது
பெரிய ஒரு வரலாற்று தொன்மை உள்ளது.
இது ஒரு வரலாறு தோன் முழுதும் இங்கே தான் கிடக்கு.
வரலாறு இங்கே தான் கிடக்கு.
இந்த சுரங்கம் மாதிரி இதில் பாதை இருக்குது. கட்டு கிண்டேங்க ஒரு பெரிய கிடங்கு வந்து வரையில சுரங்கம் துண்டு.
இப்போ நீ நீங்கள் இப்போ உங்களால் விட்டால் உங்களுக்கு அந்த சுரங்கத்தையும் காட்டலாம். அந்த கடல் மட்டத்தோடு அந்த ஒரு சுரங்கம் ஒன்று போகுதுங்க, இந்த தெற்க முன்னா போகுது.
இந்த
அதுக்கு உள்ளே போனால் அது உள்ளே போனால் ஒரு பெரிய கல் கிடக்கு, ரவுண்ட் கல். அதுக்குள்ளே எங்கே முனிவர் மாதிரி போய் இருந்தவை.
இப்போ வந்து உங்களுக்கு கடல் பத்துற நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் படுத்து படுத்து இருக்கிற மாதிரி செரிக்கின இது ஒன்று கிடக்காங்க. நீங்கள் பார்த்தா தான் தெரியும்.
ஓ தெரியும்.
நல்ல கடல் பத்துற நேரம் ஒரு
அது இதில் கிடந்த கோயிலே அப்படியே இடித்து கடலில் தள்ளி விடலாம்.
கடல் தள்ளி விட்டாங்க.
கோணேஸ்வரத்தையும் அப்படித்தானே செய்தவங்க.
இப்பவும் கோயிலை சுற்றி இருந்த மதில் மாத்திரம் இந்த இந்த மொத்தம் அவ்வளவும் தள்ளி போட்டாங்க. தள்ளி இதில் இருந்த இதில் இருந்த எழுந்தலி மண்டபம் அதுவும் அப்படியே தள்ளியாச்சு.
இந்த அஞ்சூறு அறுநூறு மீட்டர் கோயில் இருக்கு.
இதில் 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 பெரிய ஒரு அன்னதானம் இது கிடந்தானே மரம் நடப்பு
பதினெட்டு பதினாறு
இதில் மடப்பள்ளி இருந்தது, களஞ்சியம் அறை இருந்தது, அவ்வளவும் தள்ளியாச்சு. மதில் சுத்தவர கிடந்த மதில் அப்படியே தள்ளிட்டாங்க.
அத்திவாரம் கிடக்கும். அதில் அத்திவாரம் வந்து அதில்
பதினெட்டு அந்த கிணறு தீர்த்த கிணறு இந்த மாதிரி தண்ணி அடிக்க அதுக்கு கடை தண்ணி விழும். தண்ணி தேர்ந்தாங்க.
அப்படி இருந்த ஒரு கோயிலை இன்றைக்கு இப்படி இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
இதே இதில் இதில் வரலாற்றில் இதில் கணக்க கோயில் இருந்தது. அந்த கைராண்டு கோயில் ஒன்று ஒன்று இருந்தது. அதுவும் அப்படியான ஒரு கோயில் தான். அதுக்கு அப்படி ஒரு தீர்த்த கேணியே இருந்தது அந்த கோயிலுக்கு. எனக்கு அதே ஒன்றுக்குள்ள தண்ணி நின்றது, ஒன்று சும்மா அது இறக்கி அப்படி அப்படி கட்டப்பட்ட கோயில்கள் அந்த கோயில்.
ரெண்டு கணி
அந்த உள்ளாந்தர காலத்திலே அந்த கோயில் உடைக்கையில் என்று அப்பராக்கள் சொன்னார். அந்த கைராண்ட கோயிலை உடைக்கையில்.
பதினெண்டு பேரோட.
இது சுவாமிகளை உடைச்சி இல்லை ரெண்டு கிடங்கு கிடங்கு கிடக்கு, கிடங்கு கீழே போட்டுட்டாங்க.
இதுக்கு இது அடுத்தது ஒரு சோழ பைரவர் என்று சொல்லி ஒரு கோயிலும் இருக்குது. இதுக்குள்ளே இதுக்கு இப்போ வந்து அந்த குக்கர் வீட்டுக்கு அங்கால வந்து சீமெயின் பெற்று காணிகள் எடுத்தது, அரசு எங்கட காணிகள் தான் வேண்டிய எடுத்தது. அதை வந்து அந்த அந்த கோயில்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு வரப்பு கொடுத்து ஒரு ரோட்டும் கொடுத்துருந்தது. பன்னெண்டு அடி ரோட்டும் இப்போவும் உறுதி இருக்குது அந்த கோயில்களுக்கு, அந்த கைராண்ட கோயிலுக்கும் சோழ பைரவர்.
நாலு வருஷத்துக்கு முன்னே எங்களோட மண்ணுக்கு நாங்கள் வந்தது பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. எங்களோட மக்களெல்லாம் நல்ல மகிழ்ச்சி அடையினேன். அதை நினச்சி பெரும் சந்தோஷப்படுகிறேன். நான் ஒரு மாவலட்டி கிராமத்தை சேர்ந்தேன். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நான் சின்ன வயதிலே இந்த கிருஷ்ணன் கோயிலில் வந்து பன்னெண்டு வயதிலே புக்கை வாங்கி சாப்பிட்றேன். பக்கத்தில் வருவேன். இந்த தேவனையாக தான் தெரியுவேன். நான் கூடுதல் தேவனையாக தான் கூடுதலாக பொங்கு விளைஞ்சு. அப்படி ஒரு சந்தோஷமான இடம் கிருஷ்ணன் கோயில். எங்களுக்கு விட்டத்தை நினச்சி எங்களுக்கு ஒரு பெரும் வெற்றி கொண்டு நினைக்கிறேன் நான் உண்மைக்கு.
நான் வந்து சின்னல்ல எங்களை ஊரில் இப்போ இங்கே கரண்ட்டு நாங்கள் நினைக்கிறேன், நான் எழுபத்தெட்டாம் ஆண்டு கோயில் எடுத்த காலத்தில் கரண்ட் இல்லை. அவங்க குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தது, குண்டண்டு இருக்கு, அது பற்றிய போகலாது. ஒவ்வொரு ஞாயிறும் இங்கே குளிக்க வரோம், இங்கே பூசை எல்லாம் முடிச்சு கொண்டு வீட்டை போகிறது.
விட்டதே பெரும் புண்ணியம்.
இதுவரையில் இத்தனை வருஷமாக இருந்த கோயில் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு வெள்ளிக்கிழமையும் இப்படி ஒரு நாளில் நாங்கள் இப்படி வருவோம், இப்படி துப்பராக்குவோம், இப்படி அமுதம் வாங்கி சாப்பிடுவோம் என்று கனவே காணையில்லை. அப்படி ஒரு அப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு வயசு புறவரணி தான். எனக்கு இப்போ ஐம்பத்தொம்பது வயது. இதுதான் சொந்த வீடு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்? கீரிமலையில். அப்போ வேறு ஒரு மெயின் ரோட்டில் கிருஷ்ணன் கோயில் எங்கே போகிறது? புன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போகணும், இல்லாட்டி மருதனாமடம் போகணும். அப்போ இதில் இருக்கிற கோயில், இதில் இருக்கிற கோயில் எங்களுக்கு என்ன கீரிமலை பக்கத்தில் கிருஷ்ணன் கோயில். இப்போ நாங்கள் போகிறோம், இப்போ புன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போகணும், இல்லாட்டி மருதனாமடம் போகணும். ஐயோ, இது ஒரு மெயின் ரோடு. இதுதான் சன்னதி, நேரே பருத்துற ஒரே பஸ்.
இந்த கோயில் நீண்ட வருடங்களுக்கு பின் இங்கே நாங்கள் வந்து தரிசிக்கக்கூடியதுக்கு ஆவணை செய்த அனைத்து அரசாங்க சகல தரப்பினருக்கும் நன்றிகள். முதல் எங்களுக்கு சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை, மிக சந்தோஷமாக இருக்கிறது. அனைத்து மக்களும் இன்று வந்து இதை விட இன்னும் இரண்டு மடங்கு மூன்று மடங்காக மக்கள் வருவார்கள். அது இன்றுதான் முதல் நாள் என்றபடியால் வரவில்லை. ஐந்து மணி வரையும் விட்டிருக்கிறபடியால் நிச்சயமாக இன்னும் மக்கள் வருவார்கள். அடுத்த கிழமை ஒரு சிரமதானத்தை மேற்கொள்கிறதுக்கு முயற்சிச்சிருக்கின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு சகல எங்கள் மக்களும் வந்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோயில் சம்பந்தமான சரித்திரங்களை முதல் கே கேட்டிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். அதனால் அதை பற்றி கூற வேண்டிய தேவை இல்லை. என்னுடைய சந்தோஷத்தையும் மக்களுடைய சந்தோஷத்தையும் உங்கள் யூடியூப் மூலமாக பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.